ஒரு மனிதனுக்கு இவ்வளவு மூச்சு காத்துதான்றது கணக்கு. அந்த மூச்சு காத்து முடிந்த பிறகு அவருடைய வாழ்க்கை முடிந்து போகிறது. அதனால தான் வந்து காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடித்த பையடா.
பொய்யடா வெறும் காத்தழைத்த பையாடா.
எந்த பிராணி மெதுவாக மூச்சு விடுகிறதோ அது அதிக காலம் வாழும். இதுதான் இயற்கையுடைய விதி. கவலையால் பெருமூச்சு விடுவது, எதிர்பார்ப்போடு இருப்பது, இதெல்லாம் தான் ஏக்க பெருமூச்சு. இதெல்லாம் வந்து மூச்சுக்காற்றை வேகமாக செலவு செய்து விடுவீர்கள். அந்த மூச்சுக்காற்றை சீக்கிரமாக செலவு செய்து விட்டால் முடிவு சீக்கிரம் வரும். எட்டாம் இடம் என்பது ஆயுள், இரண்டாம் இடம் என்பது மாரகஸ்தானம். ராகு ரெண்டாம் இடத்திலும் கேது எட்டாம் இடத்திலும் இருப்பவருக்கு ஆயுள் மிக மிக குறைவு. முக்கியமான நாடிகள் மருத்துவ நாடியில் மூணு: பித்தம், வாதம், சிலேஷ்மம். இதுக்கு தான் திருவள்ளுவர் அந்த வார்த்தையை மூணு வாட்டி தான் உபயோகப்படுத்துவார். நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல்.
The divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகர் சுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா lalkudi Jothider Gopalakrishnan அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சொல், நல்லா இருக்க, சொல்லுங்க.
ஆ சார், இப்போ செல்வம் ஆயுள் இது ரெண்டு இருந்துச்சுனாலே மனுஷ வாழ்க்கை ரொம்ப திருப்திகரமான வாழ்க்கைன்னு பலரும் அதை தான் எதிர்பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம செல்வத்தை பற்றி பேசிட்டோம். அடுத்து வந்து ஆயுள் பற்றி பேசணும். எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். ஏன்னா வாழ்த்துனா கூட நீங்கள் நூறு வருஷம் வாழணும்னு தான் சொல்லுவோம். எதிரியாக இருந்தால் கூட சரி ஓகே நூறு வருஷம் நல்லா இருங்க அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை தான் எல்லாருக்கும் இருக்கிற ஒன்று. அப்படி ஒருவரோட ஆயுள் அப்படிங்கிறது அவரோட ஜாதகத்திலே கணிக்கப்படுமா? அப்படி கணிக்கப்பட்டாலும் குறைவாக இருந்தால் அதை எப்படி நீட்டிக்கிறது அப்படிங்கிறது தான் பலரோட கேள்வியாக இருக்குது. அதுக்கு பரிகாரங்கள்லாம் பண்ணுறாங்க. இருந்தாலும் அதையும் தாண்டி பல துரதிருஷ்டமான விஷமான விஷயங்கள் நடந்துருது. ஆயுளை நீட்டிக்க வழி இருக்கா இல்லையா? அதான் என்னோட கேள்வி.
வணக்கம். லால்குடி சப்தரிஷீஸ்வரர் அருளால் உலக மக்கள் நலம் பெற வேண்டும். ஆயுள் கணிதம்ன்றது ஜோதிடத்துடைய ஆதாரமான கணிதம். பொதுவாகவே ஒரு ஜாதகம் கொடுக்கப்படும் போதே ஒரு ஜா ஜோதிடர் ஆயுளை கணித்து விட்டு தான் மற்ற பலன்களை சொல்ல வேண்டும் என்ற விதி இருக்கு.
ஓ, அதை தான் ஃபஸ்ட்டு சொல்லணும்.
முதல்ல ஆயுள் கணிதம்தான் ஆதாரம்.
ம்
காரணம், இருபது வயது வரை வாழக்கூடிய ஒருவருக்கு நாற்பது வயதில் என்ன நடக்கும் என்று பலன் சொல்வது அறிவுடைமையே ஆகாது.
அதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
இல்லை, இருபது வயது தான் அவருடைய ஆயுளே.
ஓ
இவர் நாற்பது வயதில் இது நடக்கும், முப்பது வயதில் திருமணம் செய்து கொள்வார் என்று சொன்னால் அது அறிவுடைமை ஆகாது. அப்போது ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே இந்த ஜாதகருடைய ஆயுள் எவ்வளவு? பொதுவாக பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் கணனியில் வர அதாவது ஜாதகங்கள் நூற்றி இருபது வருடம் வரை தசாபுக்தி போட்டிருக்கோம். இது ஓரளவுக்கு அதாவது அறிவுடைமையான விஷயம் கிடையாது அது. காரணம், நூற்றி இருபது வயது வரை வாழ்பவர் பத்தாயிரத்தில் ஒருத்தர்
ஏப்பா
அல்லது லட்சத்தில் ஒருத்தர். பொதுவாக சராசரியாக எண்பது வருடம் எழுபது வருடத்துக்கு மேலே ஒரு ஆள் வாழ்வதே இல்லை. எண்பது அதிகபட்சம் நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தது எண்பது வயது. ஆனால் நூற்றி இருபது வருஷத்துக்கு தசாபுக்தி போட்டிருப்பாங்க. இப்போ அது அந்த அளவுக்கு வாழ முடியுமா? முடியாது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில். அந்த காலத்தில் மனிதர்கள் நூறு வயது வரைக்கும் வாழ்ந்தார்கள். இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் எண்பது வயது வரை வாழ்ந்தால் அதுவே பூரணமான வயதாக எடுத்துக்கணும். பொதுவாக ஆயுள் என்பது வருடங்களை குறிக்காது. ஒரு மனிதனுக்கு இவ்வளவு மூச்சு காத்துதான்றது கணக்கு.
ம்
அந்த மூச்சு காத்து முடிந்த பிறகு அவருடைய வாழ்க்கை முடிந்து போகிறது. அதனால தான் வந்து காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடித்த பையடா.
பொய்யடா வெறும் காத்தழைத்த பையாடா.
காற்று தான். அந்த மூச்சு காற்று நின்று போனால் உலகத்துக்கும் உங்களுக்கும் தொடர்பே கிடையாது. அப்போ அந்த மூச்சு காற்று எவ்வளவு இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அது வரை தான் இவருடைய வாழ்க்கை இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சிறிய உயிரினங்கள் அதிகமாக மூச்சு விடும். ஒரு நிமிஷத்துக்கு அதிகமான மூச்சு விடும். மனிதன் கணக்கு வேறு, ஆமை போன்ற உயிரினங்கள் கணக்கு வேற. எந்த பிராணி மெதுவாக மூச்சு விடுகிறதோ அது அதிக காலம் வாழும். இதுதான் இயற்கையுடைய விதி.
ம்
அதாவது இப்போ ஒரு நாய் வந்து பன்னிரெண்டு வருடம் இருக்கும், பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு வருடம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி அது மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கிட்டே இருக்கும், இறச்சிக்கிட்டே இருக்கும்.
இற இறச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு
அதே மாதிரி கவலை வந்து பெருமூச்சு விடும்போது அது எட்டு மூச்சு காத்துக்கு சமமானது,
ஒட்டுமொத்தமாக சேமிச்சு விடுறது, அது
சேமித்து விடுறது. அப்போ உங்களுடைய எட்டு மூச்சு காற்று விரயம். அப்போது முனிவர்கள் என்ன பண்ணாங்க, மூச்சு காற்றை குறைத்து கொண்டார்கள், மூச்சு விடுதலை குறைத்து கொண்டார்கள். அப்போ உங்கள் சேமிப்பில் நிறையா இருக்குமா, அதிக வாழ்க்கையை வாழ முடியும். இப்போ பெரும்பாலும் கவலையால் பெருமூச்சு விடுவது, ஒரு விதமான எதிர்பார்ப்போடு இருப்பது, இதெல்லாம் தான் ஏக்க பெருமூச்சு. இதெல்லாம் வந்து மூச்சுக்காற்றை வேகமாக செலவு செய்து விடுவீர்கள். அந்த மூச்சுக்காற்றை சீக்கிரமாக செலவு செய்து விட்டால் முடிவு சீக்கிரம் வரும். இதை ஜாதகத்தில் எப்படி போடுறதுன்னா, மொத்தம் முந்நூற்றி அறுபது பாகை. ஒரு பாகை என்பது அறுபது கலை. முந்நூற்றி அறுபது பாகையை அறுபதால் பெருக்கினா இருபத்தோராயிரத்தி அறநூறு வரும். இந்த இருபத்தோராயிரத்தி அறநூறு தான் ஒரு மனிதன் ஒரு நாளில் விடும் மூச்சு.
ம்
அதான் கணக்கு. முந்நூற்றி அறுபது டிகிரி வந்துடும் ஒரு நாளில் லக்னம். அந்த முந்நூற்றி அறுபது டிகிரி அறுபது கலை. ஏன் அதை கொண்டு போய் கலையில் வச்சாங்கன்னா, நம்மளுடைய மூச்சு காற்றுக்கு பேரே கலை தான்.
ம்
சூரியகலை, சந்திரகலை.
சந்திரகலை.
அப்போ கலைனா என்னென்னா பாகையின் அறுபதில் ஒரு பங்கு. அதனால தான் பாகையும் கலையும் பெருக்கினால் இருபத்தோராயிரத்தி அறநூறு மூச்சு காற்று வரும். அதுதான் சராசரியாக ஒரு நாளில் ஒரு மனிதன் விடக்கூடிய மூச்சு காற்று.
பா.
அப்போது இந்த மூச்சு காற்று சுற்றி வரும்போது எங்கே மிருத்யு பாகையை தொடுமோ அந்த இடத்தில் மரணம் சம்பவிக்கும். மிருத்யு பாகை என்பது மரணத்திற்கான பாகை. மிருத்யு மரணம். அந்த மிருத்யு பாகையை அந்த ஜாதகருடைய அந்த நாளின் ஒரு கலை தொடும்போது அவருக்கு மரணம் நிகழும். பொதுவாக எட்டாம் இடம் என்பது ஆயுள், இரண்டாம் இடம் என்பது மாரகஸ்தானம்.
ம்
இந்த எட்டாம் இடம் பலம் இழந்து வலுவிழந்து இரண்டாம் இடம் வலு அதிகமாகும் போது மரணம் நிகழும்.
பொதுவாக ராகு ரெண்டாம் இடத்திலும் கேது எட்டாம் இடத்திலும் இருப்பவருக்கு ஆயுள் மிக மிக குறைவு.
ம்.
நீங்கள் அதிகபட்சம் இந்த பாதியில் விபரீத மரணங்கள் நடக்கிறது இல்லையா, அவங்களுடைய ஜாதகங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் ராகு இருக்கும். காரணம், ராகு வளர்ப்பார், கேது குறைப்பார். அப்போது ரெண்டு மாரகஸ்தானத்தை ராகு வளர்ப்பார், ஆயுள் ஸ்தானத்தை கேது குறைப்பார்.
பா.
அப்போ இதுதான் வந்து மரணத்துக்கான காரணம். அப்போது சரியான மூச்சு பயிற்சிகளை மேற்கொண்டு இருந்தால் அதிக காலம் வாழலாம். இதுதான் வாழ்க்கையை நீட்டிக்கக்கூடிய ரகசியம் சித்தர்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது.
ம். சொல்லி கொடுத்தது.
அதுதான் இந்த பிராணாயாமத்தின் ஆதாரமாகவும் இருக்கிறது.
ம்.
பொதுவாக ஆயுள் நீட்டிப்பு என்பதற்கு தண்டீஸ்வரம், இந்த வேளச்சேரியில் ஒரு சிவன் கோவில் இருக்குது.
ம்.
அந்த இடத்தில் சென்று பரிகாரங்களை செய்தாலும் அல்லது ஸ்ரீவாஞ்சியம் என்ற இடத்துல பரிகாரங்களை செய்தாலும் ஆயுள் நீட்டிப்புக்கு வாய்ப்பு உண்டு.
எ- எப்- எப்படி சார் அது?
ஏன்னா இது வந்து என்னுடைய அனுபவபூர்வமான விஷயம்.
ம். ம்.
தண்டீஸ்வரம் என்பது யமன் தன்னுடைய தண்டத்தை கெஞ்சி தயவு கூர்ந்து சிவனிடமிருந்து வாங்கி கொண்டு சென்ற இடம்.
ம்.
அதனால யமனுடைய பாதிப்பு இருக்காது.
ம்.
ஸ்ரீவாஞ்சியத்தில் யமனுடைய சன்னதி உண்டு, அங்கே பிரார்த்தனைகள் உண்டு, பரிகார பூஜைகளும் இருக்குது.
ம்.
இதெல்லாம் ஓரளவுக்கு ஆயுளை நீட்டிக்க ஒரு வழியாக கருதப்படுறது.
ம்.
இதுதான் வந்து ஆயுள் விஷயங்கள். இதை தவிர ஆயுர்தாயம் என்ற ஒரு கணக்கு இருக்குது.
ம்.
அந்த ஆயுர்தாயம் கணக்கு ஒவ்வொரு கிரகமும் ஒருவருக்கு எவ்வளவு ஆயுளை கொடுக்கும் அந்த கணக்கு போட்டால் கூட இரட்டையர்களுக்கு அந்த கணிதம் உதவாது.
எ- எதனால சார்?
இரட்டையர்களுக்கு, இரட்டை குழந்தைகளுக்கு கிரக அமைப்புகள் ஒரே மாதிரி இருக்கும்.
இந்த ஒரு நிமிட பத்து
வித்தியாசம்னாலும் கிரக அமைப்பு ஒன்று தானே இருக்கும்.
ம்.
கிரகங்கள் மாறாது, லக்னம் மாறாது, லக்னத்துடைய பாகையும் மாறாது. ஒரு லக்ன பாகை என்பது நாலு நிமிஷம்.
அப்போ நாலு நிமிடத்தில் பிறந்த எல்லாரும் ஒரே நேரத்தில் தான் இறக்கிறார்களா?
கிடையாது.
கிடையாது.
அந்த ஒரு கேள்வியும் வருது இல்லை முன்னாடி.
அது இல்லை, நம்ம வந்து எதை பண்ணினாலும் அறிவுபூர்வமாக ஆராய வேண்டும்.
ம். ம்.
அப்போ ரெட்டை குழந்தைகள் ஒரே நேரத்தில் இறக்கிறார்களா? இல்லை.
இல்லை, அதுவும் கிடையாது.
சில நேரங்களில் இரட்டை குழந்தைகள் பிறந்து பால்யத்திலேயே குழந்தை பருவத்திலே இறந்து போய் மற்ற குழந்தை எழுபது வயது வரை வாழ்வது இருக்கிறது.
ம்.
அப்போது ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா மூச்சு காத்து. அந்த மூச்சு காத்து எதை கொண்டு கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் பாகை கலை. அறுபது கலை சேர்ந்தது ஒரு பாகை. பாகை என்பது டிகிரி, இது சப்டிவிஷன்.
ம்.
அப்போ இந்த கலைகள் எவ்வளவு இருக்கிறது என்றால் இருபத்தோராயிரத்தி அறநூறு.
ம்.
எல்லா ஜோதிடத்தின் அடிப்படையும் நம்முடைய வர்ம சாஸ்திரத்தை அடிப்படையாக கொண்டது,
ம்.
நாடி சாஸ்திரத்தை அடிப்படையாக கொண்டது. ஒரு மனிதனுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி வியாபிச்சிருக்கு. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி தான் மருத்துவ நாடி, எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி தான் ஜோதிட நாடி.
ம்.
அந்த நாடியை கணக்கு பண்ணி ஜோதிடம் பார்ப்பதற்கு பேர் தான் நாடி ஜோதிடம். ஜோதிடரை நாடி போய் பார்ப்பது பேர் நாடி ஜோதிடம் இல்லை.
ம்.
எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நமக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி எல்லா ஜாதகத்துலேயும் தெரியும்.
ஏ அப்பா!
அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளை இப்போது மருத்துவர் என்ன பண்ணுவார்? கையை பிடிப்பார், கையை பிடிப்பார்.
நாடி நாடி புடிச்சு தான் பார்ப்பாரு. ஆமா.
ஜோதிடர் என்ன பண்ணணும்? காலை பிடிக்கணும்.
ஓ!
கால்னா இந்த கால் இல்லை, நட்சத்திர கால்.
ஆ.
நட்சத்திர காலை எந்த நட்சத்திரத்தில் எந்த பாகத்தில் அமைந்திருக்கிறது பாவம்ன்றதை அறிந்து கொண்டால் ஜோதிடர் ஜெயிக்கலாம். கையை பிடிச்சு பார்த்தா மருத்துவருக்கு தெரிஞ்சிடும் இதில் எந்த நாடி பிரச்சனைக்குரியதுன்னு.
ம்.
ஆக மருத்துவ நாடியும் ஒன்று தான், ஜோதிட நாடியும் ஒன்று தான்.
ம்.
அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியும் பத்து தசவாயு இதோடைய செயல்பாடுகள் ஒழுங்காக இருக்கும்போது நல்ல முறையில் முடியுது.
ம்.
அதனால தான் முக்கியமான நாடிகள் மருத்துவ நாடியில் மூணு: பித்தம், வாதம், ஸ்லேஷ்மம்.
ம்.
இதுக்கு தான் திருவள்ளுவர் அந்த வார்த்தையை மூணு வாட்டி தான் உபயோகப்படுத்துவார். நாலு வாட்டி உபயோகப்படுத்தியிருக்கலாம், ஆனால் பண்ணியிருக்க மாட்டார்.
ம். மூணே வாட்டி தான்.
நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். எவ்வளோ நாடி வந்துட்ட?
மூணு தான் வருது.
அப்போது எல்லாம் கிளியராக இருக்கும். மூன்று நாடி தானே இதில் உபயோகப்படுத்திருக்கு வார்த்தையில், ரெண்டு கூட உபயோகப்படுத்திருக்கலாம்.
ஆமா. ம்.
ஆனால் மூன்று நாடிகள் மூன்று தான்றதை சொல்கிறதுக்கு வள்ளுவர் உபயோகப்படுத்தினது நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல்.
வாய்நாடி. வாய்நாடி.
மூன்று நாடி தான் மொத்தமே. இதுதான் வந்து ஜோதிடத்தின் ஆதாரம்.
உங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல சார், இந்த ஆயுளை பொறுத்த வரைக்கும்.
ம்
யாருக்காவது அதில் வந்து ஒரு இந்த பரிகாரத்தினாலேயோ மற்ற விஷயங்களாலேயோ அந்த ஆயுள் நீட்டிப்பை நீங்கள் கண் கூட பார்த்துருக்கீங்களா?
ம் ஆ பண்ணிருக்கோம். அதாவது
ஏதாச்சும் ஒரு உதாரணம்.
ஒருவர் வந்து மருத்துவமனையில் மருத்துவர்கள் கிட்டத்தட்ட இவர் வந்து பிழைக்க மாட்டார் என்று கைவிட்டாங்க.
ம்.
அது சென்னையில் இருக்கக்கூடிய பெரிய மருத்துவமனை.
ம்.
ஆனால் ஒரு குறிப்பிட்ட பரிகாரம் செய்தபோது அவருடைய ஆயுள் நீட்டிக்கப்பட்டது. அவர் உயிரோடும் இன்றும் இருக்கிறார்.
ஏங்கப்பா, இது நடந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு சார்?
ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும் இருக்கிறார்.
ஆ.
ஆனால் பரிகாரம் செய்யும்போது எந்த அளவுக்கு அக்கறையோடு செய்கிறார்கள் என்பதுதான் மெயின்.
ம்.
ரொம்ப முக்கியமானது. அந்த பரிகாரம் செய்யும்போது எந்த அளவுக்கு செய்கிறார்கள், அந்த பரிகார பூஜைகள் பூஜைகள் செய்யக்கூடியவர்கள். இப்போ இதுக்குன்னே ஹோமங்கள்லே இருக்குது.
ம்.
இந்த ஹோமங்களை சரிவர செய்தால் கட்டாயமாக ஒரு நாலு வருடம் ஐந்து வருடம் அதிகமாக வாழ வாய்ப்புண்டு. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. காரணம், இந்த ஆயுளை நிர்ணயிப்பதே கடவுள்தான். அவரால் எதை வேணும்னாலும் மாற்றம் செய்ய முடியும். மார்க்கண்டேயன் கதை அதுதான். அவர் மரணம் அடைந்திருக்கணும்.
சிவபெருமானை போய் கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. ம்.
அவர் வந்து அதிகபட்ச ஆயுள் சிவனால் கொடுக்கப்பட்டது. ஆக கடவுள் நினைத்தால் ஆயுளை மாற்றலாம், கடவுள் நினைத்தால் ஆயுளை குறைக்கவும் செய்யலாம்.
ஓ!
ரெண்டுமே. ஏன்னா அசுரர்களுடைய ஆயுளை குறைத்தது யார்? கடவுள். ஆக இந்த குறைப்பது அதிகப்படுத்துவது எல்லாமே கடவுளுடைய சித்தம். அதை வந்து யாராலையும் தடுக்கவே முடியாது. பொதுவாக வந்து ஒரு பாம்பு தவளையை சாப்பிடும்போது தவளையின் ஆயுள் குறைகிறது, பாம்பின் ஆயுள் அதிகரிக்கிறது.
அதிகரிக்கும்.
இதுதான்.
இதுதான் இந்த இந்த உணவு உணவு சர்க்கிள்னுவாங்கல்ல.
ஆமாம், இதுதான் தத்துவம்.
ஆ.
அப்போது ஒரு ஆயுள் குறையும் போது இன்னொரு ஆயுள் அதிகமாகிறது. இதுதான் வந்து அடிப்படையான விஷயம். சரியான பரிகாரங்களை செய்தால் ஆயுளை கட்டாயமாக நீட்டிக்கலாம், அதில் வந்து சந்தேகம் இல்லை.
ஓ ஓகே சார். பலருக்கும் வந்து ஒரு ஐடியாவாக இருக்கும், நாம் எந்த அளவுக்கு மூச்சை சேமிக்கணுமோ சேமிச்சிடணும், அப்போ தான் வந்து நம்மளோட ஆயுளை நீட்டிக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி ஆயுளை நீட்டிக்கணும்னா பரிகாரங்கள் சரியாக பண்ணாதான் அதுவும் வந்து நம்மளை வந்து சரியாக வச்சுருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பலருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.